நம்மளோட வண்டியை வந்து Charge போட்டு கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆகுது. இதோட குவிக் சார்ஜ் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப் டு 120 கிலோவாட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம Charge பண்ணிக்க முடியும். அதாவது 25 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43 கிலோவாட் ஏறிடுச்சுங்க. பரவாயில்லைங்க. ஹாய் ஆல், உங்கள் எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட EV Car, அதாவது மகேந்திரா XEV 9e இந்த கார் இருக்குல்ல. ஸோ இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 79 கிலோவாட் பேட்டரிங்க, ஓகேங்களா. இந்த 79 கிலோவாட் வந்து குயிக் சார்ஜரில் போட்டோம் அப்படின்னா இது ஃபில் ஆகுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, எவ்வளோ காஸ்ட் ஆகுது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்காக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஜியானோட குயிக் சார்ஜுக்கு தான் வந்திருக்கோம். இதோட குயிக் சார்ஜ் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப் டு 120 கிலோவாட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம Charge பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த வண்டியோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் டு 175 கிலோவாட் வரைக்கும் நம்மளால் Charge பண்ணிக்க முடியும். அதாவது அப்படின்னா அந்த ஸ்பீடு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்பீட் சார்ஜோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 175 வரைக்கும் பண்ண முடியும். பட் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 175 கிலோவாட் ஸ்பீடில் எந்த ஒரு சார்ஜிங் ஸ்டேஷனுமே வரல. இது வரைக்கும் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 120 கிலோவாட் தான் மேக்ஸிமம் வந்திருக்கு. அதனால இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 120 கிலோவாட்டில் வந்து நம்ம வண்டிக்கு சார்ஜிங் பண்ணி எவ்வளோ நேரத்தில் வந்து Charge ஆகுதுன்றதை செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம வண்டிக்கு வந்து இப்போ தான் சார்ஜர் கனெக்ட் பண்ணியிருக்கோம். 19% ஆகுது, ஓகேங்களா. இன்னும் வந்து நம்ம Charge ஆன் பண்ணல. ஃபஸ்ட்டு போய் ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ ஃபைனலி டைமிங்லாம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டியோட சார்ஜரை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம், ஓகேங்களா. சார்ஜரை கனெக்ட் பண்ணும்போது எவ்வளோ இருந்தது அப்படின்னா 18% இருந்தது. இப்போ எவ்வளோ ஆயிருக்குன்னு பாருங்களேன். நம்மளுக்கு பர்சன்டேஜ் வந்து இதில் காட்டாது, எவ்வளோ கிலோவாட் ஏறி இருக்குது அப்படின்றத நம்மளுக்கு காட்டும். இதில் பார்த்தோம் அப்படின்னா பர்சன்டேஜுமே இதில் காட்டுது. 37% வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏறி இருக்குது. கிட்டத்தட்ட 10 நிமிஷம் கூட ஆகலை போட்டு. ஆனால் எவ்வளோ கிலோவாட் பார்த்தீங்களா, 17 கிலோவாட் ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட 106 கிலோவாட் ஸ்பீடில் நம்மளுக்கு ஏறிட்டு இருக்குங்க, ஓகேவா. நம்ம வண்டியோட கெப்பாசிட்டியே வந்து 79 கிலோவாட்டு தான். ஸோ இந்த ஸ்பீடில் ஏறினுச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 25 மினிட்ஸில் வந்து நம்மளோட பேட்டரி ஃபில் ஆயிரும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நம்ம பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் ஃபில் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட வண்டியை வந்து Charge போட்டு கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆகுது, ஓகேங்களா. ஸோ 20 மினிட்ஸில் வந்து எவ்வளோ ஏறி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ 20 மினிட்ஸில் வந்து சாரி 24 மினிட்ஸ் ஆகிடுச்சு, ஓகேங்களா. கரெக்டாக 25 மினிட்ஸு. 25 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43 கிலோவாட் ஏறிடுச்சுங்க. பரவாயில்லைங்க. நம்ம 19ல் போட்டோமா 66க்கு வந்துருச்சு. பட் ஆனால் இங்கே பாருங்களேன், நம்மளுக்கு வந்து சார்ஜிங் வந்து ஸ்பீடு, ஐ மீன் சார்ஜிங்கோட இது வந்து நம்மளுக்கு ஏறி முடிக்க முடிக்க இதோட ஸ்பீடு வந்து நம்மளுக்கு கம்மியாகுது. ஃபஸ்ட்டு 110ல் இருந்தது, இப்போ 90, 89ன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுவே 80 கிராஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இங்கேருந்து இன்னும் கம்மியாகும். எப்போவுமே வந்து நம்ம Charge பண்ணுறோம் அப்படின்னா 80க்கு அப்புறம் வந்து சார்ஜிங்கோட ஸ்பீடு வந்து கம்மியாயிடும். அது எதுக்காக அப்படின்னா பேட்டரியோட சேஃப்டிக்காக தான். பட் இருந்தாலுமே நம்மளுக்கு ஃபுல் ஆகுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்றதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம குயிக் சார்ஜரோ இல்லை நார்மல் சார்ஜரோ வந்து வண்டியை Charge பண்ணும்போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணணும். அது என்ன அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன், ஓகேங்களா. இதில் வந்து டோட்டலாக 2 கன்று இருக்கும். இப்போ இந்த கன்று வந்து ஃப்ரீயாக இருக்குது. இந்த கன்னை வந்து ஆல்ரெடி நம்ம வண்டியில் மாட்டிட்டோம், ஓகேங்களா. இதோட கெப்பாசிட்டி எவ்வளோனா அப் டு 120 கிலோவாட் வரைக்கும் இருக்குது. இப்போ சப்போஸ் நம்ம 2 வண்டி Charge பண்ணுறோம் ஒரே டயத்தில் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வண்டியோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி வந்து 120, ஆனால் 110 கிலோவாட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி Charge ஆகுது இல்லை. சப்போஸ் இன்னொரு வண்டி Charge பண்ணிட்டோம் அப்படின்னா அது அப்படியே ஸ்ப்ளிட் ஆகிடும், ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த வண்டிக்கு 60 கிலோவாட் தான் ஏறும், பக்கத்தில் உள்ள வண்டிக்குமே 60 கிலோவாட் தான் ஏறும். நான் செக் பண்ண வரைக்கும் இது வரைக்கும் அப்படி தான். இது வரைக்கும் நான் வண்டி எடுத்து ஒரு 8000 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டியிருக்கேன். ஒரு 10-15 வாட்டி வரைக்கும் குயிக் சார்ஜ்லாம் நான் வெளியில் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. நான் அப்படி தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி குயிக் சார்ஜ் பண்ணும்போது ரெண்டு கன்னுலையுமே 120 கிலோவாட்டில் தான் ஏறும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைனா மேபி நான் சொன்னது தான் ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோவாட் வந்து Charge ஏறி முடிக்க போகுதுங்க, ஓகேங்களா? 49.600 கிட்டத்தட்ட ஜியானில் 30 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்மளுக்கு 50 கிலோவாட்டை வந்து ரீச் ஆகிடுச்சு. இதோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்றத நான் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து இதை நான் கண்டினியூவாக Charge பண்ண போகிறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி 50 கிலோவாட்டுக்கு மட்டும் நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத நான் செக் பண்ணேன். ஸோ இடையில வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சார்ஜிங் வந்து ஆஃப் ஆகிருந்துச்சு. அந்த டைமிங்கை நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ 54 கிலோவாட் ஏறி இருக்குது. 0.32 மினிட்ஸில் ஏறி இருக்குது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் 54 கிலோவாட் ஏறி இருக்கா. சார்ஜிங் பர்சன்டேஜ் வந்து 17லேருந்து 78 வரைக்கும் நமக்கு ஏறி இருக்குது. அதுக்கு என்ன ரீசன்னா நம்மளுக்கு இடையில ஒரு பஸ் வர போட்டோமா, அதனால் வந்து ஆஃப் ஆயிருச்சு. ஸோ திரும்பி வந்து நம்மளோட சார்ஜை வந்து இமிடியேட்டாக வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ அப்படியே கண்டினியூ ஆகுது. பட் என்ன நம்மளுக்கு டைமிங் மட்டும் நம்மளுக்கு அடிஷ்னலாக காட்டும் இது, ஓகேங்களா? நம்ம அதையும் இதையும் ஆட் பண்ணி ஃபைனலாக எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இடையில வந்து இந்த பஸ்ஸு போட்டாங்களா, ஸோ நியோ பஸ்ஸு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆயிருச்சு. அப்புறம் அவங்க கிட்டே கேட்டோம், நம்ம சார்ஜ் டெஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கோமா, அதனால் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பண்ணிக்க சொல்லிட்டாங்க. குயிக்காக ஏறிடுங்க. ஏறினோட வந்து நம்ம ஃபைனலாக எவ்வளோ ஆகுது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நம்ம வண்டிக்கு வந்து எவ்வளோ Charge ஏறி இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 85% வரைக்கும் ஏறிடுச்சுங்க, ஓகேவா? பட் என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு 80-யை கிராஸ் பண்ணும்போது வந்து ஸ்பீடு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிடியூஸ் ஆயிடுது. ஃபஸ்ட்டு 110 ஏறிட்டு இருந்துச்சா, அதுக்கப்புறம் 80 வந்துச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 45 கிலோவாட்டில் தான் ஏறிட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னா பேட்டரி வந்து நம்மளுக்கு 80க்கு மேலே வரும்போது ஹீட் ஆகும்ல, ஸோ பேட்டரியோட சேஃப்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பீடு வந்து நம்மளுக்கு ரிடியூஸ் ஆகுது. நம்ம செகண்டாக கனெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 8 நிமிஷம் ஆகுது. 8 நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு 6.6 கிலோவாட் வந்து Charge ஆகிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு எப்படியும் ஃபுல்லாயிரும். ஃபுல்லானிச்சு அப்படின்னா எவ்வளோ டைம் எடுக்குது அப்படின்றத நம்மளுக்கு பர்ஃபெக்டாக தெரிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு டிஸ்கனெக்ட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா 18 நிமிஷத்தில் 13 கிலோவாட் ஏறி இருக்குது. 78லேருந்து 93 வரைக்கும் ஏறி இருக்குது. ஃபைனலாக நம்மளுக்கு ஜியானில் Charge பண்ணி கம்ப்ளீட் ஆகும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா நம்ம 19ல் Charge போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 94% வரைக்கும் ஏறி இருக்குது, ஓகேங்களா? இது வரைக்கும் எவ்வளோ கிலோவாட் நம்ம ஏற்றிருக்கோம் அப்படின்னா 68 கிலோவாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டியில் Charge ஆயிருக்கு. பேட்டரியோட கெப்பாசிட்டி 79, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம Charge பண்ணது 58 கிலோவாட் வந்து நம்ம Charge பண்ணியிருக்கோம். இதுக்கான காஸ்ட் எவ்வளோ அப்படின்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து கிட்டத்தட்ட 2200 ரூபா ஆயிருக்குங்க, ஓகேங்களா? இது வந்து ஜிஎஸ்டியும் சேர்த்து தான்.
இதுக்கு வந்து ஒரு கிலோவாட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கிலோவாட்டுக்கு வந்து 25 ரூபா 99 காஸ்ட், ஆல்மோஸ்ட் 26 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஜிஎஸ்டி ஆட் ஆகிடும், ஓகேங்களா? ஜிஎஸ்டிலாம் சேர்த்து 58 கிலோவாட்டுக்கு இது வரைக்கும் நம்மளுக்கு 2200 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு 95% ஆயிருக்கு. இதோட நம்ம சார்ஜிங்கை எண்ட் பண்ணிட்டு கிளம்புறோம். ஏன்னா நம்மளுக்கு 2-3 வாட்டி வந்து சார்ஜ் டிஸ்கனெக்ட் ஆகிட்டே இருந்துச்சு, என்ன இஷ்யூன்னு தெரியல, ஓகேங்களா? பட் அதனால் என்னென்னா நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புறோம். நீங்கள் நார்மலி எப்போவுமே சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 80 வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாகவே சார்ஜ் ஆகும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக கம்மியாகும். இப்போ நீங்கள் 60ல் சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக 20, 25, 15 அந்த ரேஞ்சில் தான் ஏறும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120ல் போட்டோம், நம்மளுக்கு லாஸ்ட்டாக 45, 50 அந்த ரேஞ்சுக்கு கம்மியாயிருச்சு. போக போக இன்னுமே கம்மியாகும். 90, 95லாம் தாண்டிச்சு அப்படின்னா இன்னும் ரொம்ப கம்மியாயிரும். பட் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் குயிக்காக எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 80ல் இல்லை ஒரு 85, 90ல் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். இல்லை எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் 100 போட்டுக்கலாம். நான் எப்போவுமே வந்து 20 to 80 தான் மெயின்டைன் பண்ணுவேன். நம்ம வண்டிக்கு ஃபைனலாக 100% சார்ஜ் ஆகி முடிய போகுது. 100% வரும்போது பாருங்களேன், 17 கிலோவாட்டில் தான் ஏறுது. இதுக்கு பெட்டர் நாம கரெக்டாக 80% இருக்கும்போதே டிஸ்கனெக்ட் ஆகிட்டு போகிறது நல்லது. ஸோ அதுதான் பெட்டர். பட் ஆனால் நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணணுன்றதுக்காக தான் 100% வரைக்குமே வெயிட் பண்ணோம். இதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, நம்ம சார்ஜ் போட்டு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 டைம் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. டிஸ்கனெக்ட் ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏறிட்டு இருக்கு. இந்த மாதிரி EV car real டைமில் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து உங்கள் எல்லாத்தையுமே மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே டாட்டா, பாய் பை, சீயுங்க.